மஸ்கோலியாவில் காரை சேராதி அண்ணாவின் நிதி பங்களிப்பில் இந்த மலசலகூடம் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. 62வது மலசலகூடம் 1,20,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த மலசலகூடமானது மலசலகூடம் என்று தவித்த குடும்பத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. காரை சேனாதியுடைய சகோதரர் அவர்கள் மஸ்கோலியாவில் கடை வைத்து நடத்தி வந்தார். அவரது ஆண்டு நினைவாக தற்பொழுது இந்த மலசலகூடம் அவரால் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. எனவே அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதோடு இந்த உதவியை வழங்கிய அண்ணன் காரை சேனாதி அண்ணாவுக்கு கோடான கோடி நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். இன்று மஸ்கெலியா பிரதேசத்தில் வன்னிமைந்தன் ஊடாக 3 கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் எங்களுக்கு உதவியை நல்கிய எங்கள் சேனாதி அண்ணா அவர்களுக்கு இந்த வேளையில் நன்றிய முகமாக இதோ இந்த கழிவறை திறக்கப்படுகிறது. சொல்லுங்க சார்.
உங்களோட இவ்வளோ நாள் நாங்கள்
வணக்கம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் பயணிக்கும் லண்டனை வசிப்பிடமாக கொண்ட திருக்காரை சேனாதி அண்ணா அவர்களின் பண உதவியின் மஸ்கெலியா பிரதேசத்தில் வாழும் இந்த குடும்பத்திற்கு கழிவறை கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவரது அண்ணா மஸ்கெலியா நகரத்தில் கடை வியாபாரம் செய்துள்ளார். அவர்களது வியாபாரத்தின் உறுதுணையாக இருந்து மஸ்கெலியா பிரதேசத்தின் மக்கள் நன்றி சொல்லும் வகையில் இன மத மொழி பேதமின்றி இவர்களுக்கு இந்த உதவியை செய்துள்ளார். அவருக்கு இறைவன் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு எத்தனை வருஷமா கழிவறை இல்லாம இருக்கு?
எங்களுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் முப்பதால ஒரு 7-8 வருஷமாக கழிவறை இல்லாமல் தான் பக்கத்து வீட்டில் தான் யூஸ் பண்ணிக்கிருந்தோம். எங்களுக்கு இவங்களால ஒரு உதவி கிடைச்சிருக்கு. வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் அவரோட அண்ணா அவங்களுக்கும் பெரிய நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் எங்களால் என்னன்னா, நீங்கள் 5 நாள் எங்களுக்கு டைம் கொடுத்துருந்தீங்க. அந்த டைமில் எங்களை முடிச்சு கொடுக்கவே இல்லை. இருந்தாலும் இந்த இவ்வளோ மழைக்கால சூழ்நிலையில் உங்களுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு முடிச்சு கொடுத்துருக்கோம். இன்னமும் நீங்கள் எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்கன்னு நான் எதிர்பார்க்குறோம். நன்றி உங்களுக்கு.
டிக்டாக் தளத்தின் மூலம் வன்னிமைந்தன் அண்ணா சேனாதிப அண்ணா மூலமாக கழிவறை கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இதுக்காக மிக்க நன்றி.
உங்கள் இருவருக்கும் நன்றி. இந்த வன்னிமைந்தன் அண்ணா அவர்களின் மூலமாக எங்களுடைய கழிவறை அமைக்கப்பட்டுள்ளதற்கு கோடான கோடி நன்றியை இருக்கரங்கள் கூட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றார்கள். சேனாதி அண்ணா அவர்களின் இந்த பண உதவியின் மூலமாக இந்த மஸ்கெலியா பிரதேசத்திற்கு இப்படி ஒரு வேலை திட்டம் அமைப்பது இது முதல் தடவையாக இருக்கின்றதாம். அதற்காகவும் இவர்கள் இருக்கரம் கூட்டி இந்த வேளையில் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ? ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
இந்த கழிவறையை அமைத்து தந்த வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும், பண உதவியை தந்து உதவிய எங்கள் சேனாதி அண்ணா அவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றியையும் இரு கரங்கள் கூட்டி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பாருங்க, இன்னும் ஒன்று தான் முடிக்க இருக்கு. காலையில் ரெண்டையும் முடிச்சுட்டா ஃபினிஷ் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை தான் இருக்குது. இப்படி மழை பெய்யக்குள்ள எப்படி என்ன நம்ம செய்கிறது? அந்த மிஸ் சொல்கிறாங்க மலையகத்தில் மழையே இல்லை அப்படின்ட்டுன்னு. இப்படி மழை பெஞ்சா நம்ம என்ன செய்யுது? நம்மளா மழையை வர சொல்லணும். நம்மளுக்கும் ஆசை தான், இதை பாஸ் பண்ணி கொடுத்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வேலை இருந்தால் யார்கிட்டயும் கேட்டு உதவி செஞ்சு கொடுப்போன்ட்டுன்னு. பாருங்கள், கிளைமேட்டை பாருங்கள், என்ன செய்வோம்? இன்னைக்கு காலையிலேருந்து வேலை செஞ்சோம். காலைல 6 மணிலேருந்து வேலை.